அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் TNPSC Group 4 exam நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா தமிழில் 95 வினாக்களுக்கு மேலே எப்படி வந்து சரியாக ஆன்சர் பண்ணுறது, இப்போ இருக்கக்கூடிய இந்த ஷார்ட் டைம் பீரியடில் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய நாட்கள் ரொம்ப கம்மி. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் பாதி படிச்சிருக்கேன், இல்லை இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், எனக்கு வந்து கண்டிப்பாக தமிழில் நிறைய ஸ்கோர் பண்ணணும், அப்போ தான் கட் ஆஃபை நான் ரீச் பண்ண முடியும் அப்படின்னா இப்போதைக்கு நான் என்ன பண்ணணும், எதை நான் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக தமிழ் வந்து நிறைய கொஷின்ஸ் என்னால் அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது. ஏன்னா தமிழில் நிறைய ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு கோர்ஸும் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நீங்கள் தமிழில் 95 நாட்களுக்கு மேலே சரியாக ஆன்சர் பண்ண முடியும். இது அடுத்து வரக்கூடிய 50 நாட்கள், ஏன் 25 நாட்கள் கூட உங்களுக்கு போதுமானது. ஆனால் 50 நாட்கள் அப்படின்னு டெய்லி ஃபாலோ பண்ணுறதுக்கு நான் சொல்கிறேன். சரியா? ஸோ சொல்லக்கூடியதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழுக்கு மட்டுமே நம்ம எதை ஃபாலோ பண்ண போகிறோம், இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடில் என்ன ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், அதாவது நியூ சிலபஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த நியூ சிலபஸில் இருக்கக்கூடியது மெஜாரிட்டி நமக்கு இலக்கணம் தான் இருக்குது. சரிங்களா? முன்னாடி இருந்த மாதிரி இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இதில் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்க போகிறதில்ல. திரும்ப திரும்ப நம்ம இலக்கணம் தான் படிக்க போகிறோம். அப்போ இலக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது புத்தகத்தில் புக்கில் வந்து கொஷின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, கொஷின்ஸு ரொம்ப கம்மி. ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது அவசியம். ஏன்னா இலக்கணத்தில் தான் நம்ம தப்பு பண்ணுவோம். கேள்விகள் ஒரு 10 கேள்வி கேட்கும் போது தெரிஞ்ச மாதிரி தப்பு பண்ணுற மாதிரி இருக்கிற கேள்வி ரெண்டாவது இருக்கும், தெரிஞ்சே கூட 2 கேள்வி தப்பு பண்ணுவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்ட் ஏபிசி இருக்கும் போதே நம்ம மெஜாரிட்டி தப்பு பண்ணக்கூடியது இலக்கண ஏரியாவாக தான் இருக்கும். படிக்கிற கண்டென்ட் கம்மியாக இருக்கும், ஆனால் தப்பு பண்ணுறது அங்கே தான் தப்பு பண்ணுவோம். ஏன்னா மற்றதெல்லாம் கூட, அதாவது உரைநடையாக இருக்கலாம், இல்லை மற்ற இடங்களில் நம்ம படிச்சிருவோம், இதுதான் ஆன்சர்னு உறுதியாக சொல்ல முடியும். ஈவன் டிஎன்பிஎஸ்சியுடைய ஆன்சர் கீழேயே சிலதெல்லாம் வந்து சேலஞ்ச் பண்ணுற மாதிரியோ இல்லை அவங்களே தப்பாக கீ கொடுக்குறதும் எங்கே இருக்கும், இலக்கணத்தில் தான் இருக்கும். சரியா? அப்போ நம்ம திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய நியூ சிலபஸுக்கு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை தான் எடுக்கணும். சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் எது நான் சொல்கிறேன்னா தமிழுக்கான தகுதி தேர்வு கொஷின் பேப்பர் எது எதெல்லாம் நியூ சிலபஸில் இருக்கக்கூடிய டாப்பிக்கோ, நியூ சிலபஸ்க்கு இருக்கக்கூடிய டாபிக் இப்போ இருக்கக்கூடிய தகுதி தேர்வுக்கான கொஷின் பேப்பராக ப்ராக்டிஸ் பண்ணினா போதுமானது. தமிழ் தகுதி தேர்வுன்னு சொல்லி நிறைய எக்ஸாம்ஸ் வந்து நடந்திருக்கு. அந்த எக்ஸாமுக்கான கொஷின்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி பழைய எக்ஸாமுக்கே நான் வந்து பார்ட் ஏவுக்கு மட்டும் அதை படிங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த சிலபஸ்க்கு என்ன தேவையோ அது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் நம்ம எடுத்துக்கிறோம். என்னென்ன டாபிக் இருக்கோ எல்லாத்துக்குமே நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், அதாவது தகுதி தேர்வு கொஷின் பேப்பரை நான் படிக்கிறேன், அப்படின்றத தாண்டி எந்த அளவு நம்ம படிக்கிறோமோ, இலக்கணத்தை பொறுத்தவரையிலையும் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அப்போதைக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் மறுபடியும் அதே கேள்வி நம்ம கிட்ட முன்னாடி கொண்டு வந்து கொடுக்கும்போது மறுபடியும் அதே தப்பை கூட பண்ணுவோம். அப்போ திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். சரிங்களா? நீங்கள் வீட்டிலேருந்தே படிக்கிறீங்க, இல்லை சென்டருக்கு போய் படிக்கிறீங்க, எப்படி படித்தாலும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை விட்டுறாதீங்க. சரிங்களா? அதாவது தமிழ் தகுதி தேர்வு கொஷின் பேப்பரை திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தமிழுக்கு நான் சொல்கிறேன், 95 வினாக்களுக்கு மேலே நீங்கள் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இதை கையில் எடுத்துக்கோங்க. உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கட் ஆஃபை நீங்கள் ரீச் பண்ணணும், தமிழில் 95க்கு மேலே வாங்கினா நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான் உங்களுக்கான ஆயுதம் அப்படின்னு பாருங்கள். சரியா? இது குரூப் 4 மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய குரூப் 2, குரூப் 2A, PCSI எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். எதுக்காக புதுசாக நிறைய பேர் படிப்பீங்க. ஸோ உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், எல்லா விதமான தேர்வுகளையும் இந்த தமிழ் கொஷின்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? இதை பேஸ் பண்ணி 50 டெஸ்ட், ஐ மீன் இதுக்கு முன்னாடி நடந்த தமிழ் தகுதி தேர்வு எல்லாமே ஆன்லைன் டெஸ்ட்டாக Athiyaman Academy ஆப்பில் அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த கோர்ஸில் தமிழ் மட்டும் இருக்கும். ஏற்கனவே ஜிஎஸ்க்கு previous year question paper already update பண்ணி கொடுத்துருப்போம். அதே போல் தமிழுக்கு கேட்டிருந்தீங்க. ஸோ தமிழ் மட்டுமே இருக்கக்கூடிய previous year question paper test வந்து இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இருக்கும். இதை யூஸ் பண்ணும்போது நீங்கள் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஸ்கோர் பண்ணுறது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஐ மீன் நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட் எழுதுறேன் 85 அப்படின்னா இதுதான் தமிழில் என்னோட மதிப்பெண். அடுத்த டெஸ்ட் எழுதும்போது 95 இல்லை 90. அப்போ ஒவ்வொரு 100 டெஸ்ட்டை எழுதி பார்க்கும்போது தமிழில் மட்டுமே 100 கொஷினை அட்டன் பண்ணும்போது தமிழில் நான் எந்த அளவு ஸ்ட்ராங்காக இருக்கேன், என்னால் 85 போட முடியுதா, 82 தான் போட முடியுதா, இல்லை 97 வரையும் என்னால் போக முடியுதான்றதை அப்போ தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் திரும்ப திரும்ப எழுதும் போது எந்த ஏரியாவில் கொஷினை ரிப்பீட் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய கேள்விகள் எங்கெல்லாம் வருது, எந்த ஏரியாவிலேருந்து வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இருக்கக்கூடிய நியூ சிலபஸ்க்கு இதுதான் நமக்கு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். சரியா? ஸோ இதை பண்ணுறது மூலமாக நம்ம நிறைய கற்றுக்க முடியும். அதே போல் தமிழில் எந்த அளவு நம்ம இலக்கணத்தை புரிஞ்சு வச்சுருக்கோம், தமிழ் நாலேஜ் இலக்கணத்துக்குள்ளே நமக்கு எந்த அளவு இருக்குது அப்படின்றத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐ மீன் டவுட் வரக்கூடிய கேள்வி இந்த ஆப்ஷனாக இருக்குமா, அந்த ஆப்ஷனாக இருக்குமா அப்படின்னு டவுட் வராமல் திரும்ப திரும்ப தப்பு பண்ணும்போது நம்ம அதை தவிர்க்க முடியும். ஓகே, இனிமேல் இந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற முடிவுக்கு நம்ம வருவோம். சரியா? தேர்வில் ரொம்ப துல்லியமான தயாரிப்பை நீங்கள் கொடுக்க முடியும். சரியா? இதுதான் எக்ஸாக்ட் ஆன்சர். இப்படி தான் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க, ஆனால் இதுதான் ஆன்சர் வரும் அப்படின்றத நிறைய பயிற்சி பண்ணுறது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து இந்த கோர்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஏன்னா நீங்கள் படிக்கிறதை தாண்டி டெஸ்ட் எழுத போகிறீங்க. டெஸ்ட்டில் கொஷின்ஸ் இருக்க போது, ஆன்சர் இருக்க போது, ஆன்சரை கரெக்டாக எக்ஸாம் ஹாலில் எப்படி உட்காந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுவீங்களோ அதே போல் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. சரியா? 50 தேர்வுகள் இருக்க போது, தகுதி தேர்வு, தமிழ் ப்ரீவியஸ் இயர் தகுதி தேர்வு தான் எல்லாமே தமிழுக்கான ஏற்கனவே நடந்த தமிழ் தகுதி தேர்வு நாட்களில் தான் டெஸ்ட்டாக எழுத போகிறீங்க. மொத்தமாக எவ்வளோ கொஷின்ஸ் எழுத போகிறீங்க? 5000 கொஷின்ஸ் எழுத போகிறீங்க தமிழுக்கு மட்டுமே. திரும்ப திரும்ப இந்த கொஷின்ஸை நீங்கள் படிக்கவும் முடியும், டெஸ்ட் எழுதவும் முடியும். சரியா? தவறுகள் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு கொஷினுக்கும் என்ன டைம் எடுத்துக்கிறீங்க, இல்லை 100 கொஷினுக்கு எவ்வளோ எடுத்துக்கிறீங்க, ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் எவ்வளோ டைம் எடுத்துக்கிறீங்க, இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரியா? தேர்வு எழுதி முடித்த பிறகு உங்களுக்கு உடனே ரிசல்ட் வந்துடும். சரிங்களா? என்ன ரேங்க் வாங்கியிருக்கீங்க, என்ன மார்க் வாங்கியிருக்கீங்க, மற்றவர்கள் என்ன மார்க் வாங்குறாங்க, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய TNPSC Group 4 எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் அந்த டெஸ்ட் எழுதுகிறாங்களோ அவங்களுக்கு ஓவராலாக உங்களுக்கு ரேங்க் தெரியும். அப்போ தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 10,000 பேர் இந்த டெஸ்ட் எழுதுகிறாங்க அப்படின்னா 10,000 பேரில் நம்ம என்ன ரேங்க்ல இருக்கோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இல்லை 20,000 பேர் இருக்காங்க அப்படின்னா 20,000 பேரில் நம்ம என்ன ரேங்க்ல இருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஓவராலாக தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸில் ஒரு மாதிரி தேர்வு மட்டும் இல்லாமல் இது ஏற்கனவே நடைபெற்ற அசல் மாதிரி, ஏற்கனவே TNPSC question paper அப்படின் போது அதில் நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரியா? அடுத்து இது இல்லாமல் ஒரிஜினல் கொஷின் பேப்பருக்கான பிடிஎஃப்பும் ஆப்லேயே கொடுத்துருவோம். சரிங்களா? நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், இல்லை என்னென்னு எனக்கு தெரியல, நான் திரும்பவும் சும்மா இருக்கேன் படிக்கணும், இந்த கோர்ஸ்க்குள்ளேயே அந்த பிடிஎஃப்பும் இருந்தால் எனக்கு ரெஃபர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சின்னா இயர் வைஸ் எந்த கொஷின் பேப்பர் வந்து நம்ம டெஸ்ட்டாக தரமோ அந்த கொஷின் பேப்பருக்கான ஒரிஜினல் கொஷின் பேப்பர் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஆப்லேயே அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? அதையுமே நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது, ஐ மீன் டெஸ்ட்டாக இல்லாமல் டெஸ்ட்டுமே நீங்கள் திரும்பவும் படிக்க முடியும், டெஸ்ட் எழுதவும் முடியும். அது இல்லாமல் பிடிஎஃப்மே உங்களுக்கு அங்கே ரெடியாக தான் இருக்கும். சரிங்களா? டெஸ்ட்டை எப்போ வேணாலும் நீங்கள் எழுத முடியும், எந்த இடத்துலேருந்து வேணாலும் எழுத முடியும். ஆனால் டெய்லியுமே ஒரு டெஸ்ட் எழுதிங்கன்னா அடுத்த 50 நாளில் உங்கள் லைஃப் மாறிடும். சரிங்களா? தமிழில் நம்ம என்ன பண்ணணுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே போல் எத்தனை முறை வேணாலும் நீங்கள் டெஸ்ட் எழுத முடியும், திரும்ப திரும்ப எழுதி பாருங்கள். சரியா? அசல் தேர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் உணர முடியும். ஏன்னா இது ஏற்கனவே நடைபெற்ற TNPSC உடைய கொஷின் பேப்பர். ஸோ ஒரு சென்ட்ரல்லையோ இல்லை ஒரு மாடல் டெஸ்ட் நம்ம கொடுக்குற மாதிரியோ இல்லாமல் ஏற்கனவே, ஏன்னா வெயிட்டேஜ் நம்ம சில டைம் கொடுக்கும்போதெல்லாம் கஷ்டமான கேள்வி நம்ம கேட்போம், சில டைம் ஈஸியான கேள்வி கேட்போம். அப்படி இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி ஏற்கனவே எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, மாடரேட்டாக கேட்டிருக்காங்களா, கஷ்டமாக கேட்டிருக்காங்களா, இல்லை நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கா, இல்லை சிங்கிள் லைன் கொஸ்டினே கஷ்டமாக இருக்கா, எப்படி இருந்தாலும் நமக்கு ஒரு ஒரிஜினல் எக்ஸாம் எழுதுனா ஃபீல் கிரியேட் ஆகும். சரியா? அதே போல் வரக்கூடிய எக்ஸாமுக்கு நம்ம என்ன பண்ணணுன்றதை இந்த தேர்வுகள் மூலம் கற்றுக்க முடியும். 50 டெஸ்ட் எழுதிட்டீங்கன்னா நீங்கள் தான் மாஸ்டர். ஏன்னா அவ்வளோ டெஸ்ட்டே நிறைய கற்றுப்பீங்க. ஒரு டெஸ்ட்டில் 5 கொஸ்டினை தெரிஞ்சு தப்பு பண்ணுறீங்கன்னா திரும்ப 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 எழுதும் போது ஒரு 20-30 டெஸ்ட்டை தாண்டின பிறகு தப்பே பண்ணாத மாதிரி நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்க. ஃபஸ்ட்டு 10 டெஸ்ட்டு தான் நீங்கள் தப்பு பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் அப்படி அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு 20 டெஸ்ட்டை தாண்டும் போது கண்டிப்பாக நீங்கள் தப்பு பண்ணாத மாதிரி எழுதணும். அந்த மாதிரி தான் நீங்கள் கற்றுக்க முடியும். சரியா? அப்படி கற்றுக்கிட்டீங்கன்னா தான் 50 தேர்வுகள் முடியும் போது. அதுக்கு நான் 20 டெஸ்ட் எழுதிட்டேன் எனக்கு போதும் அப்படின்னா நிறுத்தக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப கம்மியான ஃபீஸ் தான் இருக்க போது. நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் இருந்தாலே 50 டெஸ்ட் இருந்தாலே அதே கோர்ஸ் ஃபீஸ் தான் இருக்க போது. ஸோ 50 தேர்வுகளும் எழுதணும் அப்படின்ற உறுதிமொழி நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? டெஸ்ட்டை வந்து இயர் வைஸ் அப்டேட் பண்ணியிருப்போம். இப்போ 2025 நடந்த தகுதி தேர்வு, 2024 நடந்த தகுதி தேர்வு, 2023 நடந்தது, இந்த மாதிரி இயர் வைஸும் பிரித்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆக வேண்டியதே இல்லை. ஒவ்வொரு இயர்லேயும் எவ்வளோ எக்ஸாம் நடந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுட்டு அதுக்குள்ளே நீங்கள் தேர்வு எழுத முடியும்.
இதுக்கான ஒரிஜினல் ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 399. பட் இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 175. சரிங்களா? 175 ரூபா. 50 தேர்வுகள் 5000 கொஷின்ஸ் இருக்க போகுது. சரிங்களா? ஜஸ்ட் நீங்கள் ஆப்பை யூஸ் பண்ணுறதுக்கு என்ன ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுமோ அதை மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டே இருங்க. அடுத்த 6 மந்த்துக்கு நீங்கள் இந்த டெஸ்ட் எல்லாமே திரும்ப திரும்ப எழுதி பார்க்க முடியும். சரிங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டும் ஒரு நாளைக்கு எழுதுறீங்க அப்படின்னாலே 50 நாளில் நீங்கள் முடிச்சிட முடியும். சரிங்களா? இந்த கோர்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 179 அப்படின்னு சொன்னால் வேலிடி உங்களுக்கு 180 டேஸ் இருக்கும். சரிங்களா? நீங்கள் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் இந்த 179க்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஏன்னா கோர்ஸ் ஃபீஸ் வந்து 399 அப்படின்னு சொன்னால், பட் இப்போதைக்கு ஏற்கனவே கேட்ட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஏன்னா நீங்கள் ஆல்ரெடியே கேட்டு நிறைய பேர் இப்போ கோர்ஸ் நான் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டீங்க. சரியா? ஆல்ரெடியே 200+ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது மற்றவங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ மூலமாக நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நாளைக்கு எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றத நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சரிங்களா? அடுத்த 10 டேஸ்க்கு இந்த ஆஃபர் இருக்கும். ஏப்ரல் 17ஆம் தேதி வந்து ஏப்ரல் 27ஆம் தேதி வரையும் உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க. திரும்ப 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 எழுதி பாருங்க. சரிங்களா? 50 நாட்கள், 50 நாட்களுக்குள்ளே நம்ம எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும். தமிழ் இது வரையும் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், ஏன் தப்பு பண்ணோம், அந்த தப்பு எப்படி திருத்திக்கலாம், எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு 175க்குள்ளே நீங்கள் லேர்ன் பண்ணிக்க முடியும். ஏன்னா பிடிஎஃபாக படிக்கிறதோ இல்லை புக்கில் படிக்கிறதோ உங்களுக்கு க்ரியேட் பண்ணுற ஒரு ஐடியாவை விட டெஸ்ட்டாக எழுதி பார்க்கறதுக்கு நிறைய ஐடியாஸ் க்ரியேட் ஆகும். சரிங்களா? ஏன்னா திரும்ப திரும்ப தேர்வு தான் உங்களை கற்றுக்க வைக்கும். பட் பிடிஎஃப்ல எழுதி நீங்கள் இது பண்ணும்போது ஒரு ஆள் கரெக்ஷன் பண்ணி கொடுக்கணும், ஓஎம்ஆரில் ஷேர் பண்ணணும். பட் இங்கே வந்து என்ன தப்பு பண்ணீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஆன்லைன் டெஸ்ட் எழுதும்போது 50 தேர்வுகளுக்கு என்ன ரிசல்ட்டு, என்ன மார்க், என்ன ரேங்க் எல்லாமே, நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்க, என்ன டைம் எடுத்துறீங்க எல்லாமே தெரியும். ஸோ சடனாக நீங்கள் பெருசாக டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா நமக்கு எக்ஸாமுக்கு இன்னும் கம்மியான நாட்கள் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பிளாட்ஃபார்மை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? கோர்ஸும் யூஸ் பண்ணிக்கோங்க. கோர்ஸ்க்கான லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். டேரெக்டாக Athiyaman Academy ஆப் போங்க, நீங்கள் டேரெக்டாகவே ஜாயின் பண்ணிக்க முடியும். அங்கேயே கோர்ஸ் ஃபீஸ் இருக்கும், அங்கேயே ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்ற வீடியோ நாளைக்கு நான் கொடுக்குறேன், சேனல்லேயே அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டும் எப்படி ஜாயின் பண்ணணும்னு கேட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். இல்லை அந்த நம்பருக்கு சப்போர்ட்டில் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. சரியா? Tamil previous year question test அப்படின்னு Athiyaman Academy ஆப்பில் இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் வந்து 179. சரியா? ஆப்பில் போனீங்க அப்படின்னா TNPSC Pothu Tamil previous year question அப்படின்னு இருக்கும். சரிங்களா? TNPSC previous year question test, Pothu Tamil previous year question test series, Pothu Tamil Tamil old question அப்படின்னு இருக்கும் இந்த கோர்ஸ். சரிங்களா? ஏற்கனவே வீடியோ கோர்ஸ்லாம் நான் ஆஃபர் இன்ஃபார்ம் பண்ணிப்பேன், warrior video class test batch. But Tamil previous year question paper 179 அப்படின்ற ஃபீஸில் இருக்கும். சரியா? இந்த கோர்ஸ் தான் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் டேரெக்டாக. இதே போல் ஜிஎஸ்க்கு வேணும் அப்படின்றவங்க ஜிஎஸ்க்கு ஆப்பில் உங்களுக்கு கூப்பன் இருக்கலாம். டேரெக்டாக ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி கோர்ஸ் பற்றி அப்டேட் பண்ணிருப்பாங்க, அதுக்குமே ஆஃபருக்கு ஸ்டார்டிங்கில் இருந்திருக்கும். சரிங்களா? Test batch, new test batch வந்து குரூப் 4க்கு ஜாயின் பண்ணுறவங்க வாரியர் டெஸ்ட் பேட்ச் இருக்கும், வீடியோ கிளாஸஸ் இருக்கும். இப்போதைக்கு இந்த previous year question test series வந்து எந்த விதமான கேட்டகரி நீங்கள் இருந்தாலும் யூஸ் ஆகும். நல்லா படிச்சிருக்கீங்க, இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எப்படி இருந்தாலும் இந்த மினி கோர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வேறு ஏதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் புதுசாக படிக்கிறாங்க, புக்ஸ் வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Tamil medium, English medium books இருக்கும். சரியா? ஏதாவது டவுட் இருக்குன்னா அந்த வீடியோக்குள்ள கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நாளைக்கு எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்ற வீடியோ சொல்லும் போது உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸும் நான் சேர்த்து சொல்கிறேன். சரியா? நன்றியுடன் அதிகமான குடும்பம் கட்டளை தவம் ஆசிர்வாதம். நன்றி, வணக்கம்.